எனக்கு स्ट्राங்கா போடுறா இவனுக்கு லைட்டா குடுறான் स्ट्राங்க இவனுக்கு மேல என்னடா கேடீ ஈ கேடீங்க எப்படா கேட்டேன் स्ट्राங்கா ஒன்னு லைட்டா குடுறானே போடா நீ அவ்வளோடா ஒன்னே கால் நீ குடுக்கற ஒன்னே கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டாப் போட்டு கூப்பிடுวะ அப்படி கூட் பலக போய் போச்சுங்க என்னடா பழக்கம் எங்க கரெக்ட் ஆபீஸு போயிட்டே டே கரெக்ட் ஏன கூப்பிடு இன்ஸ்பெக்டர் போய் டே என்ன கூப்பிடு മന്ത്രി போய் டே என்ன ஏன கூப்பிடுடா இது டீ கடைன்னு பரவாயில்ல கசாப் கடையில போய் எனக்கு தலைய போடுறா அவனுக்கு ரெண்டு கால போடுறான்னா என்னடா ஆவீங்க இந்த மாத்தாடா போவீங்க நாய்ங்களா இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு போறாருங்கடா என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படிக்கா வாழைப்பழம் குடுக்கு சாருங்க கத்திரிக்காய் வேணும்னா வத்திரிக்காய் குடுங்க சாரு இட்லி வேணும்னா அப்படி குடுங்க சாருங்க கொண்டாட்டிய கூட என்னங்கான்னு தான் கூப்பிடணும் நாய்களா என்ன அவன பாத்துடுறான் திருவாணி இங்க யாருக்காச்சும் வேணுமா ஓ ஹு அம்மையாரு யாரு இப்படி இருக்காங்க

அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்களை வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சுக்கலாம் யார் யார் என்ன பண்றாங்கன்னு பாரு என்ன என்ன கடை வச்சிருக்க டீ கடை என்ன படம் பலா படம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடியா சொன்னானா ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையாது அவர் ஒரு படத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

என்ன மாச்சே என்னமோ ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன் போலீஸ கூப்பிடுவேன் இந்த இடத்தையே காலி பண்ணி வெச்சிருவேன் என்ன யாரை நினைச்சிட்டீங்க யோ என்னைய வேடிக்கை பாத்துட்டீங்க நாக்கு புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்க ஆனா நான் மட்டும் உங்க வாய் என்னால தாங்க முடியாது

Bali Kan samé. Enapa? Ang pa? Ha?

இத சொல்லுதுக்காக எழுதுவோம் வந்தே அம்மா எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி அதை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும் இந்த கடை என்ன இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு என்னமோ செய் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாண்டி விட்டு வீ மாதிரி யோ என்னையா

இதில சக்கரை போட்றது பத்தி பிரச்சனை இல்ல சக்கரை இருக்கா இல்லையாங்கறது தான் பிரச்சனை இந்த குடிச்சு பார்த்து சொல்ல கொண்டாமா நீ குடிச்சட்டியே நான் குடிச்சு பார்த்து சொல்றேன் ஆமாமா வாமாமா இந்த மாமா போடா போடா இந்த குடிச்சு பார்த்து சொல்ல பொடியா யோ சும்மா பார்க்காம குடிச்சு சொல்லியா என்ன கிருஷ்ணசாமி பொம்பள கையால வாங்கி சாப்பிடுறதுக்கு நாட்ல ஒவ்வொருத்தنا அலையோ அலைய நளைறா நீ அலையாம கொல்லவும் தானா வருதே வாங்கி அடி அடிச்சு பார்த்து சொல்ல ம் குடிக்கிறது இந்த டீல சர்க்கரை இருக்க இருந்து வயிற்றுக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரா ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து மசால் வடை எடுத்து தின்னுட்டே நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறதுல சத்தியம் பண்ணிட்டா கணசமே அந்த பொண்ணு உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகரா பண்ணுச்சா ரொம்ப சேவா இருக்குல்ல சேவப்புனா பிள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணு விளையா ஏ அவளுங்க எல்லாம் உதட்டுக்கு செக்க செவ்வாய் சாயத்தை பூச்சி ஏமாத்திருவாளுங்க நீ ஏமாந்துராத அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருக்க தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா அட நீக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா தண்ணி இடிச்சிட்டு நிக்காத முரப்பா ஆயிரு ஓர கண்ணால வேணா பாத்துக்க ஓய் ஒரு பொண்ணு எல்லாம் கெட்டஅப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஆயிருங்கப்பா ஏன்ப்பா அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேனே இங்கல புடிக்க முடியாது. இங்க அங்க வாசோப்புல வெச்சு புடி. அந்த கண் மறுபடியும் தகராறு வந்து அது சொல்லு. பண்ற மச்சான் அவன் அந்த மூஞ்சி மச்சான்.

மணிதப்பா மணியா நான் பாபுதான் வச்சுட்டாங்க நினைச்சேன் இருக்கு இங்க கட்டி தொங்குட்டு இருக்காங்க முருகா ஏமா இது என்ன கோவிலா கோவில கேபிரேடான் ஹோட்டல கண்ண மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குறான் கண்ட கண்ட கருமாந்திரம் கண்ணு முன்னால வந்து நிக்குது கோவிலுக்கு வர பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கமா அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர அரகர அரோகர எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க வாடா மலையெல்லாம் சுத்தி தொண்ட வத்தி போச்சு ஒரு டீ சாப்பிட்டு போலாம் எனக்கு டீ வேண்டாம் அப்ப நீ காபி சாப்பிடுங்க இது என்ன காபி கிடையா கல்லு கிடையா சரி எதுவா இருந்தா காபியா இருந்தா நீங்க கல்லா இருந்தா நான் அடிக்கிறேன் எங்க கடையில யாரையுமே காணோம் இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா ஏன் நடக்காது வயத்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னியை புடுக்கிட்டு விட்டுறானுங்க மண்டை வரைக்குதுன்னு போனா மூளையை கலட்டிட்டு விட்டுறானுங்க யாரையும் காணோம் ரெண்டு வரிக்கு எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா சும்மா ஒரு தமாசுக்கு சொன்ன சவுண்ட் கொடுக்குறேன் உள்ள யாரு வெளிய நாங்க உள்ள யாரு வெளிய நாங்க வெளிய நாங்க உள்ள நீங்க ஆனா யாரு நீங்க வெளிய நாங்க உள்ள நீங்க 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 நாங்க நாங்க தான் நீங்க நீங்க இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா யாருங்க ஓ மகளிர் மட்டும் என்ன வேணுங்க ரெண்டு துப்பாக்கி குடுங்க சுட்டுக்கிறான்

ஆட உன் கையால டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அடே பாத்து டீ கப்பா அந்த வித்து அப்படியே இருக்கு அப்படிமா கே கொப்பு போயிருவேன் டீ குடிக்கலயா வாழ்க்கை இந்த மாதிரி டீ நீ எப்ப குடிக்க போற கட்டி வச்சிருக்கா நீங்க பார்த்தா கடைகார மாதிரி தெரியுதா இந்தியா தான் நோம்புக்கு பார்த்திருக்கிய இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லிய குடலை இந்த செருப்பு வேற வந்து போச்சு மாஸ்டர்

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏ வா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போகாதா போடா போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிடு போ அங்க சூப்ப கடவுள் நம்மளை என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைனரின் கிளாஸும் கை ஆட்டோமேட்டிக்கா போயிருந்த அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே

நான் அந்த கிளாஸ் கலவருக்கு மட்டும் 7 ரூபாயா தான் கொடுப்பேன். ரோல்ட் கோல்ட் என்னமோ கோளார் பச்சை வாங்கி மாட்டிட்டு இருக்கு. பாருங்க. ஆக்சிடென்ட் கூட தெரியாம தான் நடக்குது ஐயா அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க

அதே வேற ஒண்ணு இல்லமா தம்பி ஒரு ஆசிரமம் நடத்த போது அதுக்காக வந்து போயிட்டு இருக்காங்க சென்டிமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு வில்லங்கம் விவகாரம் எல்லாம் தான் ஸ்டார்டிங் அதையெல்லாம் கொண்டு போய் உங்கள யாருங்க வைக்க சொன்னது உங்க சம்தா அங்க போவாங்க யாருங்க தெரியம்மா நீ எதுக்கு இங்க வந்து என்னங்க இது ஆள வெட்டுற மாதிரி இவ்வளவு பெரிய அருவா இது